அன்புள்ள சகோதரர்களே, இந்த இஸ்ரா மிஅராஜ் என்கின்ற பயணம் பற்றி நாங்கள் பல உரைகளில் கேட்டிருப்போம், நிறைய வாசித்திருப்போம். ஆனால் ஒரு அதாவது ஆரம்பம் தொடக்கம் கடைசி வரைக்கும் அதை ஒழுங்குமுறைப்படி, அதை வரிசைப்படி நாங்கள் கேட்டு கேட்டிருந்தாலும் கூட அதிகமானவர்கள் பெரும்பாலும் கேட்டிருக்க மாட்டார்கள். அந்த அடிப்படையில் இஸ்ரா மிஅராஜ் பயணத்தை தொகுத்து வழங்குவதுதான் இந்த தலைப்புடைய அடிப்படையான நோக்கம். இது முதல் அம்சம். இரண்டாவதாக இந்த இஸ்ரா மிஅராஜ் பற்றிய இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், இது ஒரு முஅஜிஸா அல்ல. இதை புரிந்து கொள்ள வேண்டும். முஅஜிஸா என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்பதற்காக மக்களுக்கு மத்தியிலே முன்வைக்கப்படக்கூடிய எந்த வகையிலும் மறுக்க முடியாத ஆதாரத்துக்கு தான் என்ன செய்வார்கள், மோஜிசா என்று வழங்குவார்கள். பிற்காலத்திலே மோஜிசா என்ற சொல் பிற்காலத்திலே வழங்கப்பட்ட ஒரு சொல், மோஜிசா என்று சொல்வார்கள். எந்த வகையிலும் மறுக்க முடியாத ஒரு ஆதாரம், வாயடைத்து போகின்ற ஒரு ஆதாரம். ஆனால் இஸ்ரா மிஅராஜை பொறுத்த வரைக்கும் நபி அவர்கள் பொய்ப்படுத்த காரணமான ஒரு நிகழ்வாக என்ன செய்தது, அது இருந்தது. ஏனைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் பிளந்தவைகள், கைகளிலிருந்து நீர் ஊற்றெடுத்தவைகள், இன்னும் உள்ள எத்தனை அம்சங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்று நிரூபிப்பதற்கு காரணமாக இருந்தவை. ஆனால் ஆனால் இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் எது, அதாவது இஸ்ரா மிஅராஜை பொறுத்த வரைக்கும் என்ன எப்படி இருந்தது? இஸ்ரா மிஅராஜ் என்ற நிகழ்வுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்ப்படுத்தப்படுவதற்கு அந்த சம்பவம் என்னது காரணமாக இருந்ததை பார்க்கிறோம். அப்ப இது வந்து மோஜிசா என்ற பட்டியலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் வழங்கிய ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து, இறைவன் தன் பக்கம் நெருக்கி கொண்டதற்கான ஒரு பெரிய ஒரு ஆதாரமாகத்தான் இந்த இஸ்ரா மிஅராஜ் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி என்பதற்கு ஆதாரமாக இது மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செய்யவில்லை. மாற்றமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீது அதாவது சொல்லப்பட்ட நிகழ்வுகளை மக்களுக்கு மத்தியில் இஸ்ரா மிஅராஜின் ஊடாக என்ன செய்கிறார்கள், முன்வைக்கிறார்கள். மூன்றாவது செய்தி, இஸ்ரா மிஅராஜுடைய அம்சத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கனவும் வகை, நபிமார்களுடைய கனவும் வகை. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜின் பொழுது மட்டும்தான் நரகம் சொர்க்கம் காட்டப்பட்டதான்னு கேட்டால் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் எத்தனையோ காட்சிகள் என்ன செய்தன, காட்டப்பட்டன. நரகத்திலே உள்ளவருடைய காட்சிகள், சொர்க்கத்துடைய காட்சிகள், இன்னும் உள்ள எத்தனையோ விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவிலும் காட்டப்பட்டிருக்கின்றன. அதனால் கனவில் காட்டப்பட்டுகின்ற எல்லா செய்திகளும் மிஅராஜுடைய தலைப்புகள் என்ன செய்யாது, வராது. இப்போ உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது நரகிலே கண்ட சில முக்கியமான காட்சிகள் இருக்கின்றன, சொர்க்கத்திலே கண்ட சில முக்கியமான காட்சிகள் இருக்கின்றன. நான் கனவிலே எப்படி கண்டேன் என்று சொல்வார்கள். காலையிலே சுபகு தொழுத பின்னால் நீங்கள் ஏதாவது கனவு கண்டீர்களான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு யாராவது இல்லை என்று சொன்னால் நபியவர்கள் கண்ட கனவை என்ன செய்வார்கள், முன்வைப்பார்கள், வகையாக முன்வைப்பார்கள். இப்போ இதெல்லாம் எதற்குள்ள வராது? மேராஜுக்குள்ள வராது. இதை சொல்வதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், நான் இப்போ மேராஜுடைய தொகுப்பை சொல்கின்ற பொழுது மிஃராஜ் என்று நீங்கள் கேட்ட ஒரு சம்பவம் உங்களுக்கு என்ன செய்யும், ஞாபகம் இருக்கும். இது இதுல வரலையேன்னு என்ன செய்ய வேண்டாம், நினைக்க வேண்டாம். காரணம், அது மேராஜுக்குள்ள வராது. அது எதற்குள்ள வரும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் கண்டு வகையாக அறிவித்ததற்குள்ள தான் என்ன செய்யும், அந்த செய்தி வரும். எல்லாமே எதுக்குள்ள வராது. உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? அதாவது சொர்க்கத்திற்குள்ளே நான் என்ன செய்தேன், சொர்க்கத்திற்குள்ளே நுழைவதற்கு உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுடைய மாளிகை நான் பார்த்தேன். சொர்க்கத்துக்குள்ளே உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுடைய மாளிகை நான் பார்த்தேன். சொர்க்க அதுக்குள்ள நுழைய நான் நினைத்தேன். உமருடைய ரோசத்தை ஞாபகப்படுத்தி நான் என்ன செய்யவில்லை, அதற்குள்ள நுழையவில்லை என்ற செய்தி நீங்க கேட்டுக்கிறீங்க. இது எது? இது மேராஜில் நடந்த சம்பவம் அல்ல. இதை புரிஞ்சுக்கொள்ளணும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவில் காட்டப்பட்ட ஒரு நிகழ்வு. அப்ப எல்லாமே மேராஜுக்குள்ள என்ன செய்யாது, வராது என்பதை அடிப்படையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த முன்னுரைகளோடு நான்காவது ஒரு முக்கியமான விஷயம் இஸ்ரா மிஅராஜ். இஸ்ரா என்றால் என்ன, மிஅராஜ் என்றால் என்ன? இஸ்ரா என்பது மக்காவிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அழைத்து செல்லப்பட்ட நிகழ்வுக்கு தான் இஸ்ரா என்று பெயர். மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அழைத்து செல்லப்பட்ட நிகழ்வுக்கு பேர் இஸ்ரா. மிஅராஜ் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து வான உலகுக்கு அழைத்து செல்லப்பட்ட பேர், அதற்கு மிஅராஜ் என்று சொல்வார்கள். அப்ப இஸ்ரா என்றால் என்ன? மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அதாவது அக்ஸா வரைக்கும் அழைத்து செல்லப்பட்ட நிகழ்வு. மிஅராஜ் என்று சொன்னால் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து ஏழு வானங்கள் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்லப்பட்ட நிகழ்வு. அஸ்ரா என்று சொன்னால் இரவில் அழைத்து செல்வது என்று அர்த்தம். அஸ்ரா என்றால் இரவில் அழைத்து சென்றார் அப்படின்னு அர்த்தம். சூரத்துல் இஸ்ராண்டே ஒரு சூரா என்ன செய்கிறது இருக்கிற சூரத்து பனி இஸ்ரா என்றும் அதுக்கு என்ன செய்வார்கள், சொல்வார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் அழைத்து செல்லப்பட்ட அந்த நிகழ்வை குறிப்பதற்காக இஸ்ரா என்று வழங்கப்படும். அடுத்ததாக என்ன, மிஅராஜ். அரஜ என்று சொன்னால் ஏறி போறது. தாருஜுல் மலாயிகான்னு வருது, மலக்குமார்கள் ஏறி செல்வார்கள் என்று வருது. மிஅராஜ் என்றால் ஏறி செல்லுகின்ற ஒரு உபகரணம், ஒரு கருவி என்ற அர்த்தம், ஒரு ஊடகம் என்ற அர்த்தம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊடகத்தின் ஊடாக என்ன செய்தார்கள், மிஅராஜ் சென்றார்கள். அதாவது ஏழு வான உலகுக்கும் என்ன செய்தார்கள், சென்றார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எமக்கு மேலே இருக்கிறான் என்பதற்கு மிஅராஜுடைய செய்தி ஒரு பெரியதொரு ஆதாரம். இறைவன் என்பவன் எமக்கு மேலே இருக்கிறான் என்பதற்கு இந்த மிஅராஜுடைய நிகழ்வு ஆதாரம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அல்லாஹ் ரப் இப்ப இந்த இந்த முன்னுரைகளோடு அடுத்ததாக மிஅராஜ், அதாவது ஐந்தாவது விஷயமாக நான் அதாவது மிஅராஜ் இஸ்ரா மிஅராஜுக்குள் நுழைவதற்கு முன்னால் சில முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்கிறேன். இஸ்ரா மிஅராஜை பற்றி எப்பொழுது இது நடந்தது, இந்த இஸ்ரா மிஅராஜும் எப்பொழுது நிகழ்ந்தது என்பது பற்றி, அதை அந்த இந்த மசாயில் பற்றி ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகளில் இது ஒரு பிரதான கருத்து முரண்பாடு. சிலர் நபித்துவத்திற்கு முன்னால் மிஃராஜ் நடந்தது அப்படி என்று என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால் மிஃராஜ் நடந்தது. சஹீஹ் முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம், கபல ஐயூஹா இலைஹி, நபி அவர்களுக்கு வஹி அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் இந்த மிஃராஜ் சம்பவம் நடந்ததாக எதுல வருது? சஹீஹ் முஸ்லிம்ல வருகிறது. இதுல ஷரீக் இப்னு அப்துல்லா அல் காதி என்கின்ற ஒரு அறிவிப்பாளர் வருகிறார். இவர் வந்து என்னது, மிஃராஜுடைய அறிவிப்பில் நிறைய பலகீனமான விஷயங்கள் நுழைவதற்கு காரணமாக இருந்த ஒரு அறிவிப்பாளர். யாரு? ஷரீக் இப்னு அப்துல்லா அல் காதி. மிஃராஜுடைய அறிவிப்பில் நிறைய பலகீனமான செய்திகள் அப்படியே அதாவது முரண்பாடுகள் நிகழ்வதற்கு காரணமாக இருந்த ஒரு அறிவிப்பாளர். ஞாபகம் வச்சுக்கிறோம். அதாவது நீட்டாக எல்லா அறிவிப்பும் வரும். ஒரு சிலருடைய மனன குறைபாடு என்ன செய்யும், அந்த ஓடரையே என்ன செஞ்சிடும், தலைகீழாக மாற்றிடும். இவர் வந்து என்ன, அதாவது கௌசர் என்கின்ற சொர்க்கத்திலே உள்ள அந்த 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 ஆறை முதலாவது வானத்தில் கண்டதாக என்ன செய்றாரு, சொல்கிறார். ஆனா சொர்க்கத்துல அந்த ஆறு என்ன செய்கிறது, இருக்கிறது, முதலாம் வானத்துல கண்டதாக சொல்றாரு. அது மாத்திரமல்ல, இது போன்ற நிறைய, இப்ப உதாரணமா கபல யூஹா இல்ல வகை அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் எப்படி மிஃராஜ் நடக்கும்? வஹி அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் அஞ்சு நேர தொழுகை இதெல்லாம் எப்படி நடக்கும்? அப்ப அதனால் இந்த மாதிரியான வார்த்தைகள். அப்ப இந்த செய்தி என்ன செய்யணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்திற்கு முன்னால் இது நடக்கவில்லை. இன்னும் சிலர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதாவது நபித்துவத்துக்கு பின்னால் ஆரம்ப காலகட்டத்திலே நடந்தது, அஞ்சு வருடங்களுக்கு பின்னால நடந்தது, ஒரு வருடங்களுக்கு முன்னால நடந்தது, அப்படி இந்த மாதிரி என்ன சொல்லிக்கொண்டு வருவாங்க. இதுல வந்து பிரபல்யமான கருத்து என்னன்னு சொன்னால் பதினாறு மாதங்களுக்கு முன்னால் நடந்தது, ஒரு வருடமும் நாலு மாதங்களுக்கு முன்னால். எதற்கு? ஹிஜ்ரத்துக்கு. ஹிஜ்ரத்துக்கு பதினாறு மாதங்களுக்கு முன்னால் நடந்தது என்று சொல்வார்கள். ஆனால் சிறந்த முடிவு என்ன தெரியுமா? ஹிஜ்ரத்துக்கு முன்னால் நடந்தது, கடைசி காலகட்டத்தில், மக்காவுடைய கடைசி காலகட்டத்திலே நடந்தது. காலம் குறித்து எந்த விதமான சகியான அறிவிப்பும் இல்லை. காலம் குறித்து எந்த விதமான சகியான அறிவிப்பும் இல்லை. அப்படி சொல்கிற நேரத்தில் சிலருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆறு பத்தெல்லாம் என்னது ஞாபகம் இல்லை, இதுதான் நல்ல முடிவு. மனிதன் உள்ள என்ன செய்யும், அந்த பக்கம் தான் போய், இதான் நல்ல முடிவு. எது நல்ல முடிவு? நம்ம காலை இப்போ ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதனால் அப்படி நம்ம நினைக்காம இதுல வந்து தேடி பார்த்ததுல என்ன, காலம் சம்பந்தமான சரியான எந்த முடிவும் என்னது இல்லை. அதனால் எப்படி வழங்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து போவதற்கு முன்னால் கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் என்ன செஞ்சது, இது நிகழ்ந்தது. இவ்வளவுதான். பதினாறு மாதங்கள் கூட என்னது பிழையானது. ஏன் தொழுகை எப்பொழுது கடமையாக்கப்பட்டது என்ற கேள்வியில் அதை சொல்லுவாங்க, பதினாறு மாதங்களுக்கு முன்னால் என்ன செய்தது நடந்தது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அதுக்கு ஆதாரபூர்வமான எந்த செய்தியும் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அடுத்ததாக இந்த இஸ்ரா மிஃராஜுடைய விஷயத்தில் இது வந்து கனவில் நடந்ததா நனவில் நடந்ததா, இப்படி ஒரு முரண்பாடு இருக்குது. கனவில் நடந்ததா நனவில் நடந்ததா? சரி, நனவுல நடந்தது அப்படி என்று சொன்னால் நபியருடைய ஆத்மாவின் பிரயாணமா அது உடலின் பிரயாணமா? விளங்கிட்டா?
ஆத்மாவின் பிரயாணமா அது உடலின் பிரயாணமா? இப்படியெல்லாம் எனது கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றன. அழகான சிறந்த முடிவு என்னவென்று சொன்னால், நமது கற்பனைகளை நம்முடைய சிந்தனைகளை அதில் நுழைக்காம நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இதெல்லாம் எனது அசாத்தியமான விஷயங்கள் அல்ல, மிகவும் இலகுவான விஷயங்கள் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆத்மாவுடனும் உடலுடனும் என்ன செய்தார்கள்? மிஃராஜில் அழைத்து செல்லப்பட்டார்கள் என்ற கருத்து தான் சரியானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முன்னுரையோடு குர்ஆனிலே அல்லாஹ் தாலா இந்த இஸ்ரா மிஃராஜ் பற்றி சொல்லக்கூடிய விஷயங்களை முதலாவது என்ன செய்திருவோம், பார்த்துருவோம். அதுக்கு பின்னால் அந்த சம்பவத்தை நான் கோர்த்து கோர்வையாக சொல்கிறேன். காரணம் வந்து இந்த செய்தி வந்து கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட நபித்தோழர்களால் அறிவிக்கப்பட்ட செய்தி. எது? இஸ்ரா மிஃராஜ் என்பது இருபதுக்கு மேற்பட்ட நபித்தோழர்களால் அறிவிக்கப்படுகின்ற செய்தி. அப்ப எப்படி இருக்கும்? ஒருவர் கொஞ்சமா அறிவிச்சிருப்பாரு, இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செஞ்சிருப்பாங்க, விரிவா அறிவிச்சிருப்பாங்க. விரிவா அறிவிச்ச ஒரு மாணவர்கள்ல ஒரு சிலர் என்ன செஞ்சிருப்பாங்க, மனிதன் அடிப்படையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால உங்களுக்கு நான் அப்படியே சொல்ல முடியாது, கோர்வையாக என்ன செய்யறேன் அதில் சொல்லி காட்டுகிறேன். முக்கியமான பலகீனமான விஷயங்களை மட்டும் என்ன செய்வேன், நான் சுட்டி காட்டுவேன். காரணம் இதுல ஏராளமான பலகீனமான செய்திகள் என்ன செய்கின்றன, இடம்பெற்றிருக்கின்றன.